இந்நாளில் உழவர்களுக்கு துணையாக வயலில் உழைக்கும் காளைகளை தெய்வமாய் கருதி வழிபடுகிறோம். காளைகள் குஷியாக இருக்க மஞ்சு விரட்டு, ஜல்லிக்கட்டு என்றெல்லாம் நாம் விழா கொண்டாடுகிறோம். இந்த கால்நடைகளின் பிரதான உணவான புல், இந்த புல் அதிகம் வளர காரணமாக இருப்பதும் பொங்கல் நாயகனான சூரியனின் ஒளியே. இந்நாளில் சூரியன் பற்றிய அதிசய செய்தி ஒன்றை கேட்போம். அதிகாலையில் கிழக்கு நோக்கியும் மாலையில் மேற்கு நோக்கியும் நின்று சூரியனை வழிபடுவதும் தான் உலக இயல்பு. ஆனால் அது மேற்கில் மறையும் மாலை வேளையிலும் கிழக்கு நோக்கி நின்று வித்தியாசமாக வழிபடும் வழக்கம் லண்டன் அருகில் உள்ள ஸ்டோன்ஹெஞ்ச் என்ற ஊரில் இருக்கிறது. உடலின் பின் உறுப்புகளும் ஆரோக்கியமாக இருக்க இவ்வாறு செய்கின்றனர். சூரிய வழிபாட்டை எகிப்தில் அமன்ரா, கிரீஸில் போபஸ் அப்பல்லா, ஈரானில் மித்ரா, சுமேரியாவில் சமாஷ் என்கின்றனர். கருங்கடல் கரையோர பகுதிகளில் சூரிய வழிபாடு நடந்ததற்கான ஆதாரங்களை ரஷ்ய தொல்லியல் துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். சீனா, ஜப்பான், மெக்சிகோ, பெரு நாடுகளிலும் சூரிய வழிபாடு உள்ளது. சிலி நாட்டின் மன்னரை சூரியனின் மைந்தர் என்பர்.